சிம்மம் சுறுசுறுப்புக்கு பெயர் போன ராசி, நேர்மைக்கே வந்து பிறந்தவங்க நீங்க. அந்த மாதிரி நேர்மையான குணமும் துணிச்சல், தைரியம், அடக்கி ஆளக்கூடிய திறமை. யாரா இருந்தாலும் போயிட்டே இருப்பா, எங்களுக்கு தெரியும், நீ ஃபர்ஸ்ட் கரெக்டா உண்மையை பேசுற மாதிரி இருந்தா பேசு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படிங்கிற பழமொழி யார் அதிகமா யூஸ் பண்ணுவாங்களோ, இல்லை பேச்சு இந்த மாதிரி யார் யூஸ் பண்ணுவாங்களோ எல்லாமே சிம்மந்தான். ஒரு சத்தம் அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு கூட்டத்துல நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தருடைய சத்தம் மட்டும் அதிகமா பேசப்படுது. ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல இவங்க சொல்றதை எல்லாருமே கேட்கறாங்கன்னா அங்கே உங்க ராசி உங்க லக்னம் இருக்கும். என்ன இருக்கட்டுங்க, இந்த சிம்மத்தோட பவரே தனி பவர் தான். அதோட சிங்கத்தோட கர்ஜனை எப்படி இருக்கும், ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பேச்சு எடுத்தீங்கன்னா எல்லாருமே நின்று கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு உங்க ராசியை பொறுத்த வரையும். என்னங்க ஆனா என்ன படாத பாடு இன்னைக்கு பட்டுட்டு இருக்கிறீங்க. அங்காரகனால கொண்டாடப்படக்கூடிய ராசி. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரையுமே செவ்வாய் எப்படி இருக்கு மேஷத்தை பொறுத்த வரையும், அந்த மாதிரி சிம்மம் கர்ஜிக்கக்கூடியது. எல்லா விஷயங்களும் வந்து இன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியுது. கேட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க அமைதியா. பரவாயில்லைங்க, பண்ணுங்க, என்ன பண்ண முடியுமோ நீங்களா பண்ணுங்க, எல்லாரும் ஆட்டம் காமிங்க அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் அனுசரிச்சு போயிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீங்களாவே இல்லைங்க. எல்லார் மாதிரியும் இல்லாம, தனி மாதிரி தனக்கு பிடிச்ச மாதிரி இல்லாம, மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லாம ஏதோ ஏனதானு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அட போங்கப்பா, எத்தனை தான் இருக்குது அப்படிங்கிற டிப்ரெஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. ராசிலே கேது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட நான் இருக்கிறதா சாமியாரா ஓடிடலாமா, இதுக்கு மேல ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனைகள் எனக்கு வர வேண்டியது இருக்கா? எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமா இருந்தேன், இன்னைக்கு என்னைய என்ன பிரச்சனைன்னு கேட்கற மாதிரி வந்துச்சாங்க. உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாரும் கேட்டு ஒதுக்கப்படுறாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு சிம்மத்தை பொறுத்தவரை ஏன் இந்த மாதிரி வளர்ச்சிகள் இல்லை பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகமுமே சப்போர்ட் பண்ணாத பயிற்சி பலன்கள் தான் இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் தடை தாமதம் இருக்கு. இவன் சும்மாவே ஆடிட்டு இருக்கிறான், இவங்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு வெளியே எல்லாரும் உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நல்லா பேசினாலும் ஒரு பிரச்சனைகள் பண்றாங்க, பேசாட்டியும் தனியாக ஒதுக்குறாங்க. துடி துடிப்பா இருந்தீங்க, சுறுசுறுப்பா இருந்தீங்க, இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பறந்து போச்சு. வீட்டில் அப்படியே ஒரு தன்னுடைய வீட்லயே தன்னுடைய எதிரியா பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை முடக்கி ஓரமா உட்கார வச்சிட்டாரு கேது. இதுதான் வாழ்க்கை, இதுதான், நீ இப்படிதான், நீ என்ன ஆட்டம் போட்டாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பலன் நடக்குதுங்க. எது எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிங்களோ அது எல்லாமே நடக்குது. நின்றுட்டு வேடிக்கை மட்டும் பார்க்குறீங்க. ஒண்ணுமே உங்களால முடிஞ்ச மாதிரி பிடிச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கைய ஒரு துளி கூட மாற்ற முடியல. இன்னைக்கு அஷ்டம சனி ஜென்ம கேது படாத பாடுங்க, சொல்லவே முடியாத அளவுக்கு குணமாற்றம், செயல் மாற்றம், எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் தாமதம், போற வரவன்லாம் அவமானப்படுத்துறது. இதுக்கு மேல ஒரு பலன் இல்லையா? நல்ல நம்பிக்கையா ஒன்று விஷயங்கள் வந்து எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நல்லா பழகிட்டு இருந்த நண்பர்கள் அவங்க கிட்டலாம் சொல்லிடுவீங்க. அவன்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் பங்குக்கு அவனும் சேர்ந்து உங்களை தொந்தரவு பண்ற அளவுக்கு தான் இன்னைக்கு உங்களுக்கு கடவுளுடைய பிராப்தம் அனுதினமும் இருக்கு. பிஸ்னஸ் அப்படிங்கிறது முடிஞ்சு போய் இன்னைக்கு ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஜெயிச்சுட்டு சொன்னாதான் இன்னைக்கு கேட்பாங்க எல்லாரும்.
உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க மற்றவங்களோட வளர்ச்சிக்கு பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூணா இருந்திருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்குன்னு வரும்போது யாருமே ஃபோன் எடுக்கலைங்க. அதுதான் முக்கியம். மனசுல நிம்மதி இல்லை. மொத்தத்தோடைய விஷயங்களுமே தடுமாற்றம் ஆயிடுச்சு. எல்லாமே என்னோட கண்ட்ரோல்ல இருந்தது. இன்னைக்கு யாருமே மதிக்காம, குடும்பத்திலேயே மதிக்கல, எல்லார்கிட்டையும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நான் இதுக்காக வரல, இதுக்காக பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்டையும் என்னை பத்தி நான் தான் இது, நான் தான் இது அப்படிங்கிற மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி விளக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்காதது அது ஒண்ணுதான். யாருக்கிட்டையும் தன்னை பத்தி விளக்காதுங்க. நான் இப்படிதான் அப்படின்னு போயிட்டே இருந்திருப்பீங்க. இன்னைக்கெல்லாம் அப்படியே தலைகீழா தூக்கி போட்ட மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து இதெல்லாம் சூதுவாது இருந்தாதான் இவெல்லாம் பொழைக்க முடியும் போல அப்படிங்கிற மாதிரி, இவனுக்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இவன் எதுக்கு இத்தனை நாளா ஆட்டம் போட்டுட்டு இருந்தான், இவனே தான் ஆரம்பிச்சிருப்பான், இவனே தான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணனா, இவனே தான் இன்னைக்கு வீழ்ச்சியை நோக்கி போறான் அப்படிங்கிற நிறைய விமர்சனங்கள் இன்னைக்கு எந்த ராசி அதிகமா சந்திக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மம் தான். இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ற காலம் வந்துருச்சா? எஸ், நிச்சயமாக காலம் வந்திருக்கு. இந்த காலத்துல பெரிய அளவுக்கு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. சிம்ம ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு ஜெயிக்கலினாலுமே பிற்காலத்துல ஒரு மாதிரி வீழ்ச்சியை நோக்கி போகாது. குரு ராசி பார்த்தாலும் சரி, லக்னத்தை பார்த்தாலும் சரி, இவன் என்னவே இருந்தாலும் பொழைச்சுக்குவான். சிம்மத்துல கேது இருக்கட்டும், இவங்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பலன்கள் தான். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னாலுமே இல்லைங்க, அடப்போங்க, எதுவுமே நடக்கவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பல்கள் தான் அதிகமா இருக்கு. இந்த ராசியோட குணத்தை சொல்லிட்டே போலாங்க. தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ராசி. என்னதான் இருந்தாலும் எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வந்து யாரும் சொல்றதையும் கேட்க மாட்டேன். அதுவும் சிம்மராசி சிம்ம லக்னம் பிறந்த பொண்ணை, சிம்மராசி சிம்ம ராசிக்கு லக்னத்துக்கு பிறந்த பொண்ணை பையனோட கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதிராளி ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் எங்களால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க, நீங்கள் போயிட்டே இருங்க, எங்கள் குடும்பத்தினோட தலையீடு எல்லாமே நீங்கள் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இந்த மேஷம், சிம்மம், தனுசு இது மூணுமே அப்படிதான். இந்த கர்ஜிக்கக்கூடிய ராசி, இந்த நெருப்பு ராசி, நெருப்பு மாதிரி பேசுவாங்க. அதனாலே வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்களையும் இழந்திருக்காங்க. சூதுவாது தெரியாதல்லங்க, அதனாலே யார்கிட்ட பேசணும் எப்படி பேசணும்னு தெரியாம இன்னைக்கு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் தூங்குனா தூக்கம் வராம கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. இருக்க போது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சி, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு 4 9ஆம் அதிபதியான செவ்வாயோடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? செவ்வாய் ரொம்ப நாளா கண்ணிலே இருக்கார். இன்னைக்கு வந்து துலாத்துக்கு வர போறாரு, தன்னுடைய வீட்டை பார்க்க போறாரு, 9ஆம் இடத்தை பார்க்க போறாரு. இதனால என்ன நடக்க போகுது? இனியாவது எங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் சொல்லுங்க. வாழ்க்கையில எதுவுமே நடக்கவே இல்லை. இன்னைக்கு கிட்டத்தட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா நாங்க உயிர் வாழ்றதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பலன்கள் தான் இருக்கு. இனி எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கு, தாமதம் ஏற்பட்டிருக்கு. அது எல்லாமே படிப்படியா சரி பண்றதுக்கு செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றாரு. என்ன ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்தாலும் சொந்த வீட்டை பார்த்தாலும் அது எவ்வளோ கால தாமதமானாலும் பலனை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இன்னைக்கு ஜெயிச்சுட்டு சொல்கிறேன் கேளுங்க, நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை நீங்கள் சந்திக்க போறீங்க. வீட்டில் அமைதி நிலவ போகுது. சுப நிகழ்ச்சிகள் ஈஸியாக நடக்கும். இத்தனை நாளா அடுத்தவங்க ஆளை பிடிச்சி நீங்கள் எனக்கு கொஞ்சம் பொண்ணு பார்த்து கொடுங்க, நீங்கள் கொஞ்சம் மாப்பிள்ளை பார்த்து கொடுங்க, நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி பேசணுன்னாலேயே எச்சா பிரச்சனைகள் தான் வருது. சுமூகமாக பேசுகிற கூட்டிகிட்டு போனால் அவன் என்னென்னவோ பேசி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பண்ணிடுறாங்க. அதனால யார் வந்து முன்னிறுத்தி பேசினாலும் எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது, நிலைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான சொல்கள் நிறைய உங்க காதுல விழுந்திருக்கு. இனி எல்லாமே மாறப்போகுது. அதனால ஈஸியா அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்க போகுது. ஒருத்தர் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி இல்லாம பல பேர் இந்த திருமணத்துக்கு வந்து உங்க கூட தாங்கி அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய பலன்கள் நிச்சயமா பார்க்கலாம். இத்தனை நாள் தனிமரமா இருந்தீங்க, இனி எல்லாருமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு செவ்வாய். 9ஆம் இடத்தை பார்த்தா என்னங்க, நமக்கு பின்னாடி ஒரு கிரகம் இருக்கு, நமக்கு பின்னாடி யாராவது இருக்காங்க, கண்டிப்பா இந்த நேரத்துல வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த நேரத்துல இவங்க வருவாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தவே பார்க்குறாரு, நிச்சயமாக வருவார். அப்பாவோட அனுகிரகம் இருக்கு. நிறைய விஷயங்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எதுவுமே நடக்கவே இல்லைங்க. ஓடி ஓடி உழைச்சி தேஞ்சு உட்கார்ந்துருக்கேன், இன்னைக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை. ஒரு லோன் போகிறேன், அப்ளை பண்ணுறேன், அந்த லோனுக்கு 1000 வாட்டி அலைய வைக்கிறானுங்க, அவ்வளோ செலவாயிருக்கு, இன்னும் லோன் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய வருத்தங்கள் போயிட்டே இருக்குது. அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி மிதிக்குவாங்க செவ்வாய். உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, அங்காரகன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, இதுக்கு எல்லாத்துக்குமே குறிக்கக்கூடிய காரக கிரகமாக வருது. இப்போ நிச்சயமா இது ஒரு யோகஸ்தானத்தில் இருக்கிறதுனால, தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால அசால்ட்டாக கிடைக்க போகுது. இதனால 100 முயற்சி 200 முயற்சி பண்ணியும் கிடைக்காம இன்னைக்கு வலுக்கட்டாயமா இந்த பாருங்க இங்கே இடம் இருக்குதுங்க, நீங்கள் பார்க்குறேன்னா சொல்லுங்க, சும்மா போய் உட்காந்துட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு வந்து இங்கே இடம் இருக்குது, அன்னைக்கு நீங்கள் கேட்டீங்கல்ல, இந்தாங்க பாருங்க அப்படின்னு வலுக்கட்டாயமாக ஒன்று கொண்டு வந்து உங்ககிட்ட தள்ளும். ஏன்? தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால. எப்பவுமே தன்னுடைய வீட்டை ஒரு கிரகம் பார்த்தா அதுக்கு பின்னாடி நிறைய பேக் அண்ட் சப்போர்ட் இருக்குங்க. இதனால யாருமே இல்லை வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இன்னொருத்தருடைய ஆதரவு கிடைக்கும், அனுசரணை கிடைக்கும். நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு கிரகம் நிச்சயமாக பலன் கொடுக்கப்படும். இப்போ அந்த அளவுக்கு தான் இனி செவ்வாயோடைய பயிற்சி பலன்கள் இருக்கும். குடும்பத்துல சுமூகமா, சமூகத்திலையும் சுமூகமா இல்லை, குடும்பத்திலையும் சுமூகமா இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இனி சால்வ் ஆகும். என்னோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிருச்சுங்க. இந்த அஷ்டம சனி காலத்துலேயும் சரி, ஜென்ம கேதுல விட்டா போதுங்க, சாமியாரா நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இனி அதெல்லாமே மாறப்போகுது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத காப்பாற்ற முடியல, அல்லது திருமணத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு தயாரா இருக்கேன், என்னமோ சொல்லி 1000 பேர் வந்து வந்து உள்ள வந்து இன்டர்ஃபியர் ஆகுறாங்க, எனக்கு பிடிக்கலைங்க இது, நான் வெளியே வரக்கு காத்துட்டு இருக்கேன், மன ரீதியாக ரொம்ப உடஞ்சிருக்கேன், இருந்தாலும் தயார்படுத்திக்குவேனைய அப்படின்னு வெளியே வர்றதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சாரம் நிச்சயமாக டிப்ரெஷன்ல இருந்தும் சரி, அதே போல திருமண வாழ்க்கையிலேருந்தும் வெளியே வர்றதுக்கு உண்டான நல்ல பலன்களை கொடுக்கும். நான் வெளியே வரணுங்க, அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நிச்சயமா நடத்தி கொடுப்பாரு. லீவு நாளில் கூட கடுமையாக வேலை செய்கிறீங்க, உழைக்கிறீங்க, இந்த உழைப்புக்கு உண்டான காசு வாங்கியிருக்கீங்களா? காசுங்கிறது ஒன்று பிரச்சனையே இல்லை. டீயை குடிச்சிட்டு வேலை செய்யறது, அடுத்தவன் சம்பளம் கொடுக்காம வேலை செய்யறது, என்ன பேசினாலும் அந்த ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டு இருக்கிறது, வேலை மட்டுமே பார்க்கறது, வேலை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா கழுதைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி, குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி எந்த பக்கமும் திரும்பாமல் தன்னுடைய வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க. இனி அந்த வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைக்குமா? சம்பளம் நிச்சயமாக கிடைக்கும். நான் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு விருப்பப்படல, அடுத்தது போகலான்னு இருக்கேன். இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பயங்கர டிப்ரெஷன் இருக்குது, பாலிடிக்ஸ்லேயே செத்து போயிடணும்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பலன்கள்லாம் இனி ஓரங்கட்டப்படும். நல்ல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வாழ்க்கையில உயர்றதுக்கு உண்டான வழி அது மட்டும் எனக்கு சொல்லுங்க, எனக்கு போதும். மற்றெல்லாம் நாங்களே சம்பாரிச்சுக்குவோம், நாங்களே சேர்த்து வச்சுக்குவோம், நாங்களே அடி நிறைய பட்டுருச்சு, இனி நீங்கள் சொல்லினாலும் நாங்கள் மாறிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பலன்கள்லாம் இனி நடக்க போகுது. செவ்வாய் தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அப்பாவுடைய ஆதரவு கிடைக்க போகுது. அப்பாவுடைய தொழில் நீங்கள் எடுத்து பண்ண போறீங்க. அப்பா தான் எனக்கு பிரச்சனைங்க, எங்கள் அப்பா தொழிலேருந்து வழங்கிட்டா தான் நான் அந்த தொழிலில் போய் உட்கார முடியும். டெய்லி எங்கள் அப்பா உள்ளே வந்து வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காரு, 4 பேர் முன்னாடி என்னை பேசுகிறார், அவமானப்படுத்துறாரு. எங்கள் அப்பா பேரில் சொத்து எழுதி வச்சு எங்கள் அப்பா எனக்கு இன்னைக்கு தரமாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே அப்பா சார்ந்த தொந்தரவுகள் எல்லாமே இனி படிப்படியாக குறையும். திமிரில் இருப்பாங்க. இன்னைக்கு 9ஆம் அதிபதி 9 பார்த்தா நான் தான், இது என்னோட வீடு, இது என்னோட சொத்து அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. எல்லாரும் வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் சிம்மம் ஓடும். இன்னைக்கு அவங்களாம் அப்படி இருக்க மாட்டாங்க. 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டவே பார்க்குறாரு பாருங்க, நான் தான் இங்கே அப்படிம்பாரு. ஆனால் அதெல்லாமே சம்பாரிச்சது நீங்கள் தான். ஆனால் என்ன, அப்பா பேரில் எழுதி வச்சிருப்பீங்க. அதனால இன்னைக்கு பிரச்சனைகள் ஆயிரம், அதெல்லாமே மாறப்போகுது. இன்னைக்கு உங்களுடைய அனுசரணையும் உங்களுடைய ஆதரவும் அவங்களுக்கு இன்னைக்கு தேவைப்பட போகுது. அப்போ உங்களை தேடி அவங்க வரக்கூடிய காலமாக நிச்சயமாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே செவ்வாயோடைய கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். ஒரு கிரகத்தோடைய கோச்சார பலன்கள் தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுக்கும்போது பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோடைய நிலை, பலம், பலவீனம், தசா புத்தி அடிப்படையில் பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.